இன்னைக்கு தமிழகத்தில் வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம இதை பார்க்கும்போது பெண்களுக்கு எதிராக கொடுமைகள், அதுவும் பள்ளிக்கூடத்தில் மூணு ஆசிரியர்கள் சேர்ந்து ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் தொல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி இருந்தது, இப்போ ஒரு ஒரு கர்ப்பிணி பெண் வந்து ட்ரெயின்லேருந்து கீழே தள்ளி விட்டாங்க. நம்ம மாநிலத்திலையும், நம்ம மாநிலம் நான் சொல்லும்போது, தமிழகம் நான் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு மாநிலம் ஆயிட்டு இருக்கா நம்ம தமிழகம் பார்க்கும்போது. நான் வந்து இதை குற்றங்கள் சாட்டுறதை விட நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இது தவிர்க்கிறதுக்காக நம்மளால என்னென்ன ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும், என்ன படி எடுக்க முடியும், என்னென்ன வழி வழிகள் பண்ண முடியும், இதுக்கு ஒரு பெண்ணாக நான் வந்து வேற கட்சியில இருக்க நான் நினைக்காம எல்லா கட்சியிலேருந்து சேர்ந்து பெண்களும் வந்து நீங்க கூட்டி எப்படி இதுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு தர முடியும், ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணுமா, எப்படி செய்யணுமா, ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக பார்க்காம எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லையும் இப்போ நாங்கள் வேற பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருந்தாலும் வேற அரசியல் ரீதியாக நம்ம ஐடியாலஜிஸ் வேற இருந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம்.